பெண்களை பழி கூறும் உலகில் சித்தர் சொல்லும் பாடம். ஒரு நாள் ஒரு பெண் சித்தரிடம் வந்து கேட்டாள், சித்தரே, எந்த தவறும் செய்யாத என்னை உலகம் ஏன் இவ்வளவு பழி கூறுகிறது? சித்தர் சிரித்தார். அமைதியாக ஒரு மண் பாத்திரத்தை எடுத்தார். சித்தரின் உவமை. அந்த பாத்திரத்தில் சுத்தமான நீரை ஊற்றினார். பின் சொன்னார், இந்த நீரின் மேல் தூசி விழுந்தால் தூசிதான் அழுக்கா, நீரா? பெண் மௌனமானாள். சித்தர் தொடர்ந்தார். சித்தர் பாடம். பெண்ணே, பழி என்பது தூசி, உன் சுயம் என்பது நீர். தூசி விழுவதால் நீரின் இயல்பு மாறாது. சித்தர் கூறும் ஐந்து ஞான பாதைகள். ஒன்று, பழிக்கு பதில் கொடுக்காதே. பதிலளித்தால் பழி வளர்கிறது, மௌனத்தில் அது உலர்கிறது. இரண்டு, உள்ள சத்தியத்தை பிடித்துக்கொள். உலக சத்தம் உன் உள்ள சத்தத்தை மூழ்கடிக்க விடாதே. மூன்று, தன்னை குறை சொல்லாதே. பிறர் விதைக்கும் விஷத்தை உன் மனம் அருந்த வேண்டாம். நான்கு, அறிவு சுயநிலை கவசம். அறிந்த பெண்ணை எவரும் அடிமைப்படுத்த முடியாது. ஐந்து, அமைதி பலவீனம் அல்ல. அமைதி என்பது ஆழ்ந்த சக்தி. சித்தர் இறுதி வாக்கு. உன்னை பழி கூறும் உலகை திருத்த முயலாதே. உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உலகம் தானாக மாறும்.